டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன?
Jaya Janardhana Krishna Radhika.
குட் மார்னிங், குட் மார்னிங். கொஞ்சம் அர்ஜென்ட் ப்ளவுஸ், அதனால தான் காலையிலே எழுந்து உக்காந்துட்டேன் மிஷின் மேலே. நிச்சயதார்த்த ப்ளவுஸ் வந்துடுவாங்க அவங்க. எல்லாம் முடிஞ்சிடுச்சு, இது ஒன்று தான் இருக்குது. சரி தச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டேன். அம்மா good morning, good morning, good morning. Tea coffee ஆச்சா? சண்டே ஸ்பெஷல் என்ன? எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் சொல்லுங்கள். இதே லேட்டு, நைட்டு தூங்க லேட் ஆயிடுச்சு. பன்னெண்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஹூக்ஸ் எல்லாம் கட்டி வச்சுட்டு துணியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு தூங்க லேட் ஆயிடுச்சு. அதனால தான் கொஞ்சம் காலையில் லேட்டாக எழுந்துட்டேன். சரி வந்துடுவாங்க, அதனால சரி இந்த ப்ளவுஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் போயிட்டு சமைச்சு சாப்பிடணும்.
ஹாய், நலமா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு உங்களுக்கு? இன்னும் சாப்பிட்லப்பா. நான் ஏன் இந்த மிஷின் மேலே உக்காந்துட்டேன். துணி கொஞ்சம் அர்ஜென்ட், இந்த ப்ளவுஸ் நிச்சயதார்த்த ப்ளவுஸ் இது. அதனால் வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு தச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மெதுவாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தனராயன் குமார் ஹாய். நீங்கள் டை டைலர் நீங்கள் என்ன நைட் ஒர்க் இருந்துச்சா? நைட்டு வேலை? ஆமாம் ஆமாம், நைட்டு துணியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு தூங்க லேட் ஆயிடுச்சு. இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். வணக்கம் வணக்கம். நல்ல கமெண்ட்டாக போட்டால் படிப்பேன், ஓகேங்களா?
காலை வணக்கம். நான் காலை வணக்கம். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? என்ன இன்னைக்கு டிஃபன்? எதுவும் இல்லைண்ணா. இந்த பட்டு சேரீ ப்ளவுஸில் நாட்டு திருப்புறது.
ఎక్కడ పోటు ఇప్పుడు?
వేంటికి వెనక్కి పెట్టి సాయంత్రంగా తీసుకుంటా. ఇప్పుడు ఉంటే సరిపోను కదా. சரி அண்ணா. வணக்கம் தோழி, சாப்பிட்டீங்களா? நான் சா இன்னும் சாப்பிட்லப்பா. எழுந்ததுமே ம் பல்லு தேய்ச்சிட்டு மூஞ்சி கழுவிட்டு மிஷின் மேலே உக்காந்துட்டேன். இந்த ப்ளவுஸ் கொஞ்சம் அர்ஜென்ட்டு. పాలు ఉంటే సరిపోను కదా.
ఫ్రిడ్జ్లో ఉంటుంది.
నాకు ఎత్తుకుంటాను కావాలంటే.
ఫ్రిడ్జ్లో ఉంటుంది. పైపింగ్తో పైపింగ్ దారానికా?
இல்லை, நாட்டுக்கு.
கூசோமா?
ఆడ చూడాలి, చూపిస్తారు. రెండు ఉన్నాయి.
ஆ.
కనపడలేదంటే అట్లా దూరి.
இந்த முறை
మేకలు ఇస్తాయా? మేకలు ఇల్లు ఊరేగితే
இந்த முறை ஊருக்கு வரும்போது வந்து உங்களை பார்க்கிறேன் தோழி. சரி சரி அண்ணா.
మేకలు ఇల్లు ఊరేగితే
ஓகே. உங்கள் வீடியோ எல்லாம் உங்கள் வீடியோ பார்த்தேன், அருமையாக இருந்தது.
యాకి వేస్తారు. ఇంట్లో వేస్తే లోపల
லைக் கமெண்ட் பண்ணியிருக்கேன். சரி சரி, நான் பார்க்குறேன்.
యా పని.
உயிரோடு கலந்த உறவு சொந்தம் எனது பாசம் நிறைந்த அன்பு தங்கை Komala tailor அவர்களுக்கு காலை வணக்கம். காலை வணக்கண்ணா. டீ காஃபி ஆச்சா? என்ன செய்கிறீங்க? ஊரில் கடைக்கு அந்த பக்கம் கோவா கம்பெனி இருக்கு தானேப்பா? ஆமாம் ஆமாம். வாருங்கள் லக்ஷ்மண் அண்ணா. தெலுங்கு எல்லாம் பேசுகிறேன் பேசுகிறேன். ஆ சரி, பேசு பேசு. தங்கச்சி சா என்ன இன்னும் சாப்பிட்லண்ணா, இன்னும் சாப்பிடல, இன்னும் நான் சமைக்கவே இல்லை. இந்த ப்ளவுஸ் கொஞ்சம் அர்ஜென்ட், இதை முடித்து கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறமா தான் சாப்பிடணும், சமைக்கணும். என்ன சமையல் என்ன செய்கிறதுன்னு அப்புறமா தான் பார்க்கலாம். ஹாய். நாளைக்கு தமிழ் புத்தாண்டு அட்வான்ஸ் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. எல்லாருக்கும் அட்வான்ஸ் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தோழியே, நான் சிறுவன் அண்ணா என்று சொல்லாதே. அப்படியா? என்ன வயசாகுது உங்களுக்கு? கொடுமை கொடுமை. தமிழ் புத்தாண்டு மற்றும் சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள். ஓகே ஓகே. நான் சண்டே ஸ்பெஷல் என்ன? சண்டே ஸ்பெஷல் இன்னும் தெரிலப்பா. இந்த ப்ளவுஸ் தச்சு முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா தான் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு தெரியும். நான் நான் டீச்சர்ஸ் நகர்தான். உங்களுக்கு என் வா அதுதான். Okay okay. காலையில் இருந்து மூன்று டீ குடித்து விட்டேன். நான் ஒரே ஒரு டீ தான் குடித்தேன்ப்பா.
நான் தான் உழைக்கிறேன்னா எனக்காக என் மிஷினும் உழைக்குது. என்ன பண்ணுறது?